பழையபடி அவர் அவங்க களத்தில் இருக்கத்தான் போகிறான்னு சொன்ன மாதிரி முதல்ல இங்கே ஈரோட்டில் சிவகிரியில் இன்றைக்கி அட்டன் பண்ணிட்டார். என்ன அந்த ராமசாமி கவுண்டர் ஏற்கனவே பல்லடம் ஓட்டியானது இன்னும் மூணாவது நாலாவது சொல்லியிருந்தோம். இப்போ இன்னும் 2 வாரம் டைம். அப்போ 20ஆம் தேதிக்கு மேலே நான் இங்கே உட்காந்துருவேன், தொடர் உண்ணாவிரதம் மாதிரி சொல்கிறேன். அப்போ நீ இதை முடிக்கணும்னா ஸ்டாலின் தான் வரணும். முதல்வர் ஸ்டாலின் தான் வந்து எங்கிட்ட பேசணும், வேறு யாரும் வரக்கூடாது. ஒன்று. அப்படி இல்லைன்னா முன்னாடி கண்டுபிடிக்கணும், இல்லாட்டி சிபிஐட்ட கொடு அப்படிங்கிற சொல்லிட்டாரு. சரி, இவங்க ஒன்றும் போலீஸ்க்கு, இவங்க தான் போலீஸ் துறையை கையில் வச்சுருக்க, அப்படி வேறு மாநிலத்தில் அப்படி இல்லை. ஸோ அவ்வளோதான், ஒன்றும் இல்லை, முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தத்தை சொல்கிறாரு. 2 மந்திரி சொல்லிட்டோம், வாய் பேசி சைவ வேணும் சொல்லி போயிட்டார். இவர் திருப்பி உள்ளே போனால் மாட்டி போனா சாமின்னு வெளில வந்துட்டார். இன்னும் 13 மந்திரி இருக்குன்னு சொல்லிட்டார். இன்றைக்கி இப்போவே தூசி தட்டிட்டேன், துரைமுருகன் உட்பட எல்லாரும் கேஸையும் தூசி தட்டிட்டாங்க. ஸோ குற்றம் நடந்த அந்த குற்றம் சிவகிரி 4 நாளாக இதுவரை கொலையாளிகள் கைது செய்யப்படவில்லை என்பது ஒரு தக்கல் வருத்தத்தை வெளிப்படுத்தினார்கள். இந்த மாதிரி எல்லார் வீட்லேயும் பாதுகாப்பு வேணும், பாதுகாப்பு இல்லை. அவன் எப்படி தொடர்ந்து செஞ்சிட்ருக்கான், தோட்டத்தை நோக்கி போகிறான், வளையல் இருக்குன்னா கையை வெட்டுறான், தோடுக்கு காதை வெட்டுறான், இதெல்லாம் என்ன இது? இப்போ இதை பிடிக்காமல் இருக்காங்க அப்படிங்கிறது. முதல்ல அந்த வந்து சரக்கு போட்டவனுக்கு கேட்டதை அது பிடிச்சாச்சு. ஆனால் இந்த மாதிரி தொடர் கொலை நடக்கிறத இன்னும் பிடிக்கல. 3-4 இன்சிடென்ட். அதுக்கு நீ தொடர் வேணாம் சொல்லியிருக்காரு. வந்தனுமே அதிரடி ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அதான் அண்ணாமலைக்கு முன்னும் இல்லை பின்னும் இல்லை, இன்னும் இருக்க போகிறது. ஒருவேளை எம்பி இப்போ இந்த கேப்பு அடுத்து எம்பி எலெக்ஷனுக்குள்ளே 3 இயர்ஸ் ஆயிரும். அப்போ யார் 9ஆக இருக்குது. அப்போ 28ல் எகைன் வந்தாலும் வரலாம். அதுக்கடையில் அவர் மந்திரியாக இருந்துக்கலாம், எதை வேணாலும் இருக்கலாம், அங்கேருந்து இருந்துக்கலாம். இது இன்னும் 2 மாதம் டைம் சொல்லிடணும். ஸோ அடுத்த ஸ்பெல்லு ஒரு ஸ்பெல்லு இருக்குது, அது ஒரு வேளை பார்லிமெண்ட் கொடுக்கலாம். இப்போ ஒரு வேளை அவரும் களத்தில் தான் இங்கே இருப்பார். இப்போ வந்து அந்த வித்தியாசம் தெரியும் நம்மளை வந்துட்டாலே அதான். ஸோ இது சேர்ந்து இவங்க பயணப்பட்டு இன்னும் கூட்டணி கட்சிகள் சேர்த்து வீழ்த்தணும் அப்படிங்கிறது திமுக. அதாவது அறவே வரக்கூடாது, அது கட்சி உடைக்கிறது அவங்க பாடு, அமித்ஷா பார்த்துப்பார் அப்படிங்கிறது இல்லை மக்கள் விருப்பம் கூட. ஏன்னா பார்த்துட்டான் 4 வருஷம். இந்த லட்சத்தில் 2.0 கூட சொல்லியிருந்தேன், இந்தியன் 2.0வே ஒன்றும் லாய்க்கு இல்லை, இவர் 2.1 தன்னைத்தானே சொல்லிக்கிறாரு. ஸோ அந்த கிழவர் இவரும் கிழவர் தான் அப்படிங்கிறத குறிப்பிட்டார். எல்லாம் இல்லை 70 above தானே, அதுதான். ஸோ இவரே தன்னைத்தானே மார்க் கொடுத்துக்கிறாரு. ஸோ பல கட்சியில் அங்கேருந்து வெளில போகும், இங்கே சேரும், நிறைய நடக்கும். இன்னும் அதுக்கான காலம் இருக்குது. ஜூலைலேருந்து தெரிய வருது. அநேகமாக அந்த டைம் முன்னாடி தான் இவருக்கும் மந்திரி எடுத்துக்க சொல்லி கம்பல் பண்ணாலும் பண்ணுவாங்க. பொறுத்து பார்ப்போம். நன்றி.